எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, S I R, special intensive revision, அதாவது சிறப்பு தீவிர திருத்தம். எல்லாத்தையும் வாக்காளர் பட்டியல்னு சொல்லிட்டு ஒரு Form வந்து கொடுத்துருப்பாங்க. Emuration Form, கணக்கீட்டு பட்டியல் எல்லார் வீட்டுக்கும் வந்திருக்கு இல்லைங்களா? உண்மையாலுமே வந்து இது சிறப்பு திருத்தம் பதிவுன்னு தான் சொல்லலாம். அது இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகணும், என் மாதிரி கிளாட். இந்த பதிவில் Voter ID இருக்கு இல்லைங்களா, ஐடியோட டீட்டெயில்ஸ், நேம், நியூவாக உங்களுடைய புதிய ஃபோட்டோ எல்லாமே வந்து அதில் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓல்டு ஃபோட்டோ ஆல்ரெடி இருக்கும். இன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். அம்மா அப்பா இவங்களோட டீட்டெயில்ஸ் ப்ரீவியஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க இல்லையா, அதோட லிஸ்ட்டு ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா voters dot E C I dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ரெக்கார்டு ஃபில் ஆகிருந்ததுன்னா வந்துடும். சில ரெக்கார்டு ஃபில் ஆகலைன்னா வராது, கொஞ்சம் டைம் எடுக்கும். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய Voter ஐடியோட நம்பரை போட்டிங்கனாலே மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் போட்டிங்கனாலே ஓடிபி கேட்கும். ஓடிபி வந்துச்சுன்னா ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். அதை என்ட்ரு பண்ணிங்கனாலே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். அப்படி இல்லை நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வந்துருச்சுன்னா விட்டுருங்க. இன்னும் உங்களுடைய லிஸ்ட்டு வந்து ஆன்லைனில் பதிவாகலைன்னு அர்த்தம், உங்களோட பேரண்ட்ஸ் லிஸ்ட். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணிடுவாங்க. இது வந்து பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு நியூ லிஸ்ட்டில் உங்கள் லிஸ்ட்டு ஆட் ஆயிருக்கான்றது பார்ப்பாங்க. த்ரீ டைம்ஸ் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அந்த த்ரீ டைம்ஸ்க்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். ஏதாவது தெரியலனா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, இங்கே வந்து இந்த அட்ரஸில் குடியிருப்பில் இந்த பிரச்சனை வந்து நடந்தது. கர்நாடகாவில் ஆறாயிரம், அதாவது Form செவன் சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது என்னென்னா அவங்களுக்கே தெரியாமல் Voter ID லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்க அவங்கள. ராகுல் காந்தி சார் தான் வந்து கண்டுபிடிச்சி வந்து சொன்னது. ஸோ இதை வச்சு தான் எல்லாத்தையும் இப்போ வந்து கண் என்னென்ன கண்டுபிடிப்புன்றது கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. கவலைப்படாதீங்க. இந்த ஃபார்மை கையில் கொடுத்துட்டாங்க. டூ டைப் ஆஃப் Form கொடுத்துருப்பாங்க. ஒன்று நமக்கு, இன்னொன்று அவங்களுக்கு.
அதாவது பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்னு இருப்பாங்க ஒவ்வொரு ஏரியாவில். அவங்க வந்து உங்கள்கிட்ட ஃபார்மை கொடுத்துருவாங்க, அவங்க ஒரு காப்பி வச்சுருப்பாங்க. தென் இதை வந்து ஈஸி நெட் மூலயமா அவங்க அப்லோட் பண்ணிவிடுவாங்க நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை. தென் பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜெண்ட்டுக்கு போகும். அதுக்கப்புறம் இஆர்ஓ எலக்ட்ரிக்கல் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸருக்கு கையில் போயிடும். அதுக்கப்புறம் அவங்க மாநில பட்டியலில் இதை வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பட்டியல் தயாரித்து நமக்கு பிப்ரவரி மந்த் வந்து கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்மளுடைய லிஸ்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன இருக்கும், உங்கள் நேம் கேட்பாங்க, Voter I D number, then old face அதில் இருக்கும், நியூ ஃபேஸ் ஐடென்டி அதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிடுங்க, ஃபோட்டோ எடுத்து ஒட்டிடுங்க. தென் நேமு டீட்டெயில்ஸு அந்த இது என்ன அட்ரஸ்ஸு எல்லாம் எல்லாம் கேட்கும், ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீட்டெயில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அப்போ ஓட்டு போட்ட பேரண்ட்ஸ், அவங்க அம்மா அப்பா அவங்களோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதுக்கு தான் இந்த வெப்சைட் வந்து நான் சொல்கிறேன். Voters V O T E R S voters dot E C I dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா முதல்ல உங்களுடைய Voter ID நம்பர் கேட்கும், என்ட்ரு பண்ணிவிடுங்க. ரெண்டாவது மொபைல் நம்பர் கேட்கும், என்ட்ரு பண்ணிவிடுங்க. தென் ஓடிபி, அதாவது அந்த கீழே வந்து கோடு மாரி ஒன்று கேட்கும், அதுவே ஒரு கோடு மாதிரி கொடுக்கும். அந்த கோடை டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஓடிபி உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்துடும். வந்த உடனே அந்த ஓடிபி நம்பரை இதில் சென்ட் பண்ணிவிடுங்க. திரும்ப அகைன் மொபைலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப அகைன் ஓடிபி கேட்கும். அகைன் ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வியூ ஆகிடும். நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்க, என்ன நம்பரு, வார்டு நம்பர், எந்த ஏரியாவில் ஓட்டு போட போகிறீங்க, எல்லா எல்லா டீட்டெயிலுமே அந்த Voter ID யில் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து டைப் பண்ணி பாருங்கள். கீழே நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வந்துருச்சுன்னா இன்னும் லிஸ்ட்டில் அந்த வெப்சைட்டில் இன்னும் உங்களுடைய லிஸ்ட்டு இன்னும் ஆட் ஆகலைன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, லிஸ்ட்டு இன்னும் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆட் பண்ணாதவங்களுக்கு தான் வீடு வீடாக அந்த Form வந்து கொடுக்குறாங்க. பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர் அவங்களே டைரெக்டாக வந்து ரெண்டு காப்பி கொடுப்பாங்க. ஒன்று அவங்களுக்கு, இன்னொன்று உங்களுக்கு. ஃபில் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். தெரிந்ததை ஃபில் பண்ணுங்கள், தெரியாததை ஆஃபீஸர்கிட்ட கேட்டு ஃபில் பண்ணுங்கள்.
இந்த ஆன்லைனில் பார்த்துட்டு பேரண்ட்ஸோட டீட்டெயில் ஃபில் பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா, அது ரெக்கார்டு இருந்தால் தான் ஃபில் பண்ண முடியும். ஆன்லைனில் ரெக்கார்டு பதிவு பண்ணலன்னா நம்மளால் ஃபில் பண்ண முடியாது. அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. தெரிஞ்சதை ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இப்போதைக்கு ஆவண காப்பி நம்ம எதுவும் சப்மிட் பண்ணணும் அவசியம் இல்லை. ஏதாவது ஆல்ட்ரேஷன் மாடுலேஷன் இருந்துச்சுன்னா தான் அதுக்குரிய ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி வரும். கவலைப்படாதீங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயத்த மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. இந்த பதிவு மூலிமா ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி அவங்க மற்றவங்களுக்கு share பண்ணாங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணம்னா லைஃப்பில் மறக்க முடியாது. Bye bye, see you guys. உங்கள் சுகன்யா. இந்த பதிவு பார்த்துட்டு மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க, தெரியாதவங்களுக்கு. வரைவு வாக்காளர் பட்டியல் அவங்க ரெடி பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. இன்னொன்று சொல்கிறேன், மொதல் உங்களுடைய Voter ID ஆன்லைனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Voter ID போட்டுட்டு டவுன்லோடு போட்டிங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுடைய ஓடிபி கூட நீங்கள் உங்களுக்கு தேவையில்லை, மொபைல் நம்பர் கூட தேவையில்லை. உங்களுடைய ஓட்டர் நம்பரை என்ட்ரு பண்ணிங்கனாலே போதும். கீழே கீவேர்ட்ஸ் மாதிரி ஒரு வேர்ட்ஸ் கேட்கும். அந்த வேர்ட்ஸை என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா சப்மிட்டிங் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் லிஸ்ட்டில் இருக்கீங்களான்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் பேரண்ட்ஸோட லிஸ்ட்லாம் கேட்குறாங்க இல்லையா, அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு தான் இந்த website voters V O T E R S dot E C I dot G O V dot in I N இந்த வெப்சைட்டில் போய்ட்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களோட பூத் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிவிடுங்க, அவங்க என்னன்ட்டு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. Bye bye, see you guys. உங்கள் சுகன்யா.